தமிழக வெற்றி கழகத்துடைய அடுத்து மக்கள் சந்திப்புக்கான ஒரு ஷெட்யூலே கொடுத்திருக்காங்க. இப்போ செப்டம்பர் 13ஆம் தேதியில ஆரம்பிச்சு டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி வரைக்கும் அந்த ஷெட்யூல் வந்து பக்காவா நம்ம கைக்கு வந்திருக்கு. அந்த ஷெட்யூல தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அடுத்து மக்கள் சந்திப்புக்காக திருச்சியில ஆரம்பிக்கிறதா இருந்த இந்த மக்கள் சந்திப்பு நடக்குமா நடக்காதா, விஜய் அண்ணா அவர்கள் பேசுவாரா பேச மாட்டாரா, இப்படிலாம் வந்து பல பல பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு இல்லையா? ஏன்னா அனுமதி கொடுக்கல. மத்த யாரு போனாலும் அனுமதி இருக்கும். எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு மாசமா கத்திக்கிட்டு இருக்காரு, எல்லா பக்கமும் போயிட்டு இருக்காரு, வந்துகிட்டு இருக்காரு. அங்க ஏதோ 100 200 அதெல்லாம் கொடுத்து கூட்டத்தை கூட்டி வந்து ஒரு இடத்துல ஜங்ஷன்ல போட்டு அடைச்சி வச்சு பட்டி கட்டி இப்படிலாம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துக்கெல்லாம் கூட அனுமதி கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு 9ஆம் தேதி செப்டம்பர் மாசம் 2025 திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா தொகுதிகளுக்கும் பரப்புரைக்கு கிளம்பிட்டாரு. துணை முதல்வரா எதுக்கு ஆனாரு, அமைச்சரா எதுக்கு ஆனாரு, எதுக்கு எம்எல்ஏ ஆனாருன்னு தெரியல. கட்சி பிரச்சாரத்துக்கு 8 மாசத்துக்கு முன்னாடியே கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாரு. இவங்களுக்கெல்லாம் அனுமதி கிடைக்கும், எல்லா சகல வசதிகளும் செஞ்சு கொடுக்கப்படும். ஆனா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு விஜய் அப்படின்ற ஒரு நபர் வெளியே வந்தா மட்டும் பெரும் பிரச்சனையா இருக்குதுங்க. ஒரே கதறலா இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல இவங்களால. சரிங்க, ஒரு இடத்துல பர்மிஷன் கொடுங்க, நாங்க ஆரம்பிக்கிறோம்னு லீகலா உங்களை மாதிரி இல்ல. இன்னைக்கு உதயநிதி கிளம்புறாருல, அவருக்கு யாருக்கிட்ட பர்மிஷன் கேட்டாருன்னு தெரியாது. ஒரு ஆர்டர் போட்டுருவாங்க, எப்பா துணை முதல்வர் வர்றாருப்பா, ஐயா அடுத்த தலைவர் வராரு, அவருக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுங்கன்னு அதிகார வர்க்கம் இவருக்கு துணை நின்று எல்லா சேவையும் செய்யும். அவர் கால் கீழே படாத அளவுக்கு கையில தாங்கி தூக்கிக்கிட்டே போவாங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா கூட்டமும் வராதுன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். கூட்டி வர கூட்டம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஒரு ஆர்வம் இருக்காது, ஒரு கைத்தட்டல் இருக்காது, ஒரு ஆரவாரம் இருக்காது. கட்சிக்காரங்களா ஏய் நான் சொல்லும் போது கைத்தட்டுங்கடா அப்படின்ற மாதிரிதான் உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள்லாம் எங்க பர்மிஷன் வாங்கினாலே தெரியாது. ஆனா தவெக அப்படின்னா சின்ன ஒரு விஷயம், எப்படி பொதுச் செயலாளர் அவர்களே ஒரு கோயிலுக்கு வரணும்னா பர்மிஷன் கேட்டு தாங்க வரணும், எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தாங்க வரணும். நீங்க இப்படி எல்லாம் சாதாரணமா வந்துட்டீங்கன்னா இவ்வளவு கூட்டம் கொடுத்து மக்கள் பொதுமக்களுக்கு இடையூறாகுது. கூடுறதே பொதுமக்கள் தான். இவர்களை பாக்குறதுக்கு ஒரு குறைகளை சொல்றதுக்கு ஆர்வ மிகுதியில உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு கூடுறது மக்கள், பொதுமக்கள் தான். அவங்களுக்கு இடையூறா இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு யாரு பொதுச் செயலாளர் வந்ததுக்கே இவ்வளவு பிரச்சனையா அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு நினைச்சாருன்னா நாளைக்கே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் போகலாம். அதுக்கு வந்து காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்கும். ஏன்னா ஆளுங்கட்சி. இதுதான் இவங்களுடைய மன்னராட்சி மனப்பான்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ திருச்சியில முதல்ல 13ஆம் தேதிக்கு ஒரு பர்மிஷன் கேட்டாங்க. கண்டிப்பா நீங்க என்ன பண்ணாலும் 13ஆம் தேதி அங்க சுற்றுப்பயணம் தொடங்குறது தான். ஃபுல் ஸ்கெட்ச் போட்டாச்சு. இன்றைக்கு டிஜிபி அலுவலகத்துல மொத்த 20 நாள் அந்த 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஷெட்யூலையும் கொண்டு போய் கொடுத்து, இதுதான் எங்கள் தலைவருடைய சுற்றுப்பயண ஷெட்யூல் வச்சுக்கோங்க, எந்த இடத்துலயும் திருச்சி மாதிரி எங்களுக்கு குடைச்சல் கொடுக்காதீங்க, பிரச்சனை கொடுக்காதீங்க, நாங்க ரொம்ப தெளிவா கொடுத்துருக்கோம். அந்த ஷெட்யூல்ல ரொம்ப டீப்பா நம்ம பார்த்தோம்னா மக்களுக்காக இவங்க எவ்வளவு சிந்திக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே புரியும். அதுதான் இப்ப நம்ம டீகோட் பண்ண போறோம். 13ஆம் தேதிக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா கோர்ட்டுக்கு போறதுக்காக நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக போறோம்ன்றத தமிழக வெற்றி கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகள் பேசியிருக்காங்க. இன்றைக்கு அங்க கொடுத்துட்டு தெளிவா சொல்லியிருக்காங்க, திருச்சியில நீங்க எங்க வேணும்னாலும் கொடுங்க, அந்த ஜங்ஷன்ல நாங்க பேசிட்டு போறோம், பிரச்சாரம் பண்ணிட்டு போறோம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. அப்பவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அப்ப திருச்சி என்ன ஐசோலேட்டட் பிளேஸா தமிழ்நாட்டுல? அங்க போக கூடாதா? அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தளபதி எங்க போனாலுமே பிரச்சனை தான். அப்ப எல்லாத்தையும் ஐசோலேட் பண்ணிடுவீங்க, தளபதி அவர்கள் வரக்கூடாதுன்றத புது ரூல் போட்டுருவீங்களா? பிரதமர் கூட வந்து போனாருங்க சமீபத்துல. அதுவும் சென்னையில டி நகர் பாண்டி பசார் ரோட்ல, கிண்டி ரோட்ல, ராஜ்பவன் ரோட்ல ரோட் ஷோ பண்ணாரு. அவருக்கே உங்களால வந்து பர்மிஷன் கொடுக்க முடியுது, உங்களுக்கு பண்ண முடியுதுன்னா அப்ப அதை விட அதிகமாக இங்க மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குன்றதை நீங்களே ப்ரூவ் பண்றீங்க. ஆக்சுவலா இந்த மக்கள் சந்திப்போட பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே வார இறுதி நாட்கள்ல வச்சிருக்காங்க. சாட்டர்டேஸ் ஒரே ஒரு சண்டே வச்சிருக்காங்க, மத்த எல்லாமே சனிக்கிழமைகள்ல. அதுலயும் பாத்தீங்கன்னா இங்க ஏதோ நார்த்ல ஆரம்பிச்சு அப்படியே கோடு பிடிச்ச மாதிரி அப்படியே போற மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு ஒரு சந்திப்புக்கு நடுவுலையும் ஒரு வாரம் கேப் விட்டுருக்காங்க. எல்லா வீக்கெண்டும் இப்ப செப்டம்பர்ல ஆரம்பிச்சு டிசம்பர் வரைக்கும் ஒவ்வொரு வீக்கெண்டும் அனல் பறக்கும். சண்டேஸ்ல சாட்டர்டேஸ்ல நியூஸுக்கு எல்லாம் பிரேக் விடுவாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கு பிரேக் விடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. பரபரப்பின் உச்சத்துல இருக்க போறோம் அடுத்த 3-4 மாசத்துல. ஒரு ஒரு வாரத்துல அவர் பேசுறதுக்கு இவங்க கவுண்டர் கொடுக்க முடியாம கதற கதறன்னு கதற போறாங்க. அந்த கவுண்டர் கொடுக்க முடியாம கதறிக்கிட்டே இவங்க ஒரு கட்டுக்கதெல்லாம் விடுவாங்கல்ல, யூடியூப்ல 4 பேர் வாடகை வாயில வச்சுக்கிட்டு டிவி சேனல்ஸ்ல 4 பேர் வந்து பத்திரிகையாளர்னு உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்த மீட்டிங்ல வந்து வேற லெவல வச்சு செய்ய போறாரு. அதுக்கு பதில் கொடுக்க முடியாம ஆட்சியாளர்கள் திணற போறதை நம்ம பார்க்க போறோம். அந்த ஷெட்யூல் என்னன்றதை நம்ம டீட்டெயிலா பாத்துருவோம். வீக்கெண்டு நம்ம அப்படின்றத பார்த்துட்டோம். டிசம்பர் வரைக்கும் என்னென்ன தேதியில எந்தெந்த மாவட்டங்கள் வராங்க அப்படின்றதையும் நம்ம தெளிவா பார்க்கலாம். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர்ல செப்டம்பர் 13ஆம் தேதி நடக்குது. அடுத்து செப்டம்பர் 20ஆம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சொன்ன மாதிரி ஒரு வார கேப். அதுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமை திருவள்ளூர், வட சென்னை, அதாவது 27 செப்டம்பர். அதுக்கு பிறகு 4 அக்டோபர் சனிக்கிழமை, 5 அக்டோபர் ஞாயிற்றுக்கிழமை. இந்த 2 நாட்களுமே கொங்கு மண்டலம், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த 4 மாவட்டங்களையும் கவர் பண்றாங்க. அண்ட் then 11/10/2025 October 11ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. அடுத்து அக்டோபர் 18ஆம் தேதி காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை நம்ம மாவட்டம். 25ஆம் தேதி அக்டோபர் தென் சென்னை, செங்கல்பட்டு. 1ஆம் தேதி நவம்பர் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர். 8ஆம் தேதி நவம்பர் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். 15ஆம் தேதி நவம்பர் தென்காசி, விருதுநகர். 22ஆம் தேதி நவம்பர் கடலூர். 29ஆம் தேதி நவம்பர் சிவகங்கை, ராமநாதபுரம். டிசம்பர் 6ஆம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை. டிசம்பர் 13ஆம் தேதி சேலம், நாமக்கல், கரூர். டிசம்பர் 20ஆம் தேதி திண்டுக்கல், தேனி, மதுரை. எப்படி கடைசியாக இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில முடிச்சாரோ அங்க இருந்தே கடைசியாக மக்கள் சந்திப்பை முடிக்கிறாரு மதுரையில. அது வரைக்கும் ஒரே திருவிழாவா தான் இருக்க போகுது. வார வாரம் வார வாரம் தான் கதறல்கள், பதறல்கள், சிதறல்கள் இதெல்லாம் நிறைய நடக்கும். கூட்டணிகள் உடையறதுல இருந்து கூட்டணிகள் அமையற வரைக்கும் இந்த மக்கள் சந்திப்பு அடிப்படையா வச்சுதான் நடக்க போகுது. 2026 தேர்தல் இந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் கிறிஸ்துமஸ், அதுக்கப்புறம் நியூ இயர், அதுக்கப்புறம் பொங்கல், அதுக்கப்புறம் அடுத்த திருவிழா அப்படின்னா கூட்டணி திருவிழா தான், கூட்டணிகள் தான், அடுத்து தேர்தல் தான், 2026 தான். மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த தேர்தலில் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் தமிழக வெற்றி கழகம். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்றதுக்கு முக்கிய காரணமே இதுதான். இப்ப நீங்க இதுக்கு பர்மிஷன் கொடுப்பீங்களோ இல்ல பாதுகாப்பு கொடுப்பீங்களோ, மக்கள் சந்திப்பு நடக்கிறது உறுதி. கோர்ட்டுக்கு போயாவது அதை வாங்கிடுவாங்க, அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆளுங்கட்சி அலற போறத நம்ம பார்க்க தான் போறோம். ஸோ விஜய் நான் கேட்க போற கேள்விகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதற்கு இவங்களுடைய பதில் எப்படி இருக்கும்ன்றதை அவங்களும் கமெண்ட்ல சொல்லுவாங்க. நன்றி. நான் VELLORE NKR. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.